செய்ய போகிறோம். அது வந்து ஒரு 20 மிளகாய் வத்தல் வறுத்துருக்கு. ஒரு கிண்ண அளவுக்கு கழுவி காய வச்ச கருவேப்பிலை, நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கிறணும். வெள்ளைப்பூண்டு போட்டுக்கிடுவோம். இதோடய ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதோடய ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் சிவக்க வறுத்துக்கிடுவோம். 50 உளுந்து போட்டுக்கிடுவோம். உளுந்து நல்லா இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்குங்க. இப்போ கடலைப்பருப்பு 50 போட்டு வறுத்துக்கிடுவோம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். இதிலே கொஞ்சோண்டு புளியும் சேர்த்து போட்டு வறுத்துக்கிடுவோம். கடலைப்பருப்பு நல்லா வறுத்துருச்சு. அதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் போட்டுக்கிடுவோம். போட்டு அடுப்பை நிப்பாட்டிடுவோம். சூட்லேயே கிண்டி விடுவோம். இந்த சட்டி சூட்லேயும் கல் உப்பு தேவையான உப்பையும் போட்டு வறுத்துக்கிடுவோம். இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறவும் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். கையிலே நல்லா அதை கொஞ்சம் நொறுக்கி விட்டுக்கிடுவோம். கருவேப்பிலையும் வத்தலையும் முதல் நல்லா அடிச்சுக்கிடுவோம். வத்தலும் கருவேப்பிலையும் நல்லா இந்த அளவுக்கு அடிச்சாச்சு. இப்போ பூண்டையும் புளியும் இதோடு போட்டு அடிச்சுட்டு வந்துடுவோம். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, புளி எல்லாம் அடிச்சதை மிளகா வத்தல் அரைச்சி தனியாக வச்சுட்டு இப்போ பருப்பு பூரா போட்டு அடிச்சுக்கிடுவோம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதோடையவும் முதல் அரைச்சி சேர்த்து போட்டு அரைச்சிக்கிடுவோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக எல்லாம் ஒன்று சொன்னாப்புல அரைஞ்சிருச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிடுவோம். நெய்யோ எண்ணெயோ நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.